ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச திரு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். சனி தசா ராகு புத்தி, சனி தசா ராகு புத்தி காலங்களிலே இந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகனுக்கு எப்படி பலன் கொடுக்கும் அப்படின்னா, ஏற்கனவே கூறியது போல அவரவருடைய ஜென்ம ஜாதகத்திலே சனியின் நிலையையும் செவ்வாயின் நிலையையும் ஆராய்ந்தோமானால் புள்ளி விவரமான விஷயங்கள் விளக்கங்கள் அந்த ஜாதகனுக்கு கொடுக்கும் இருக்கலாம். இது பொது பலன்களாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு வருடம் ஒரு மாதம் 9 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த சனி தசா செவ்வாய் புத்தி காலகட்டங்களிலே ஒரு ஜாதகனுக்கு என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, இந்த காலகட்டத்திலே ஒரு ஜாதகனுக்கு எதிரிகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் ஏற்கனவே இந்த ஜாதகனுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். அதனால் தவளை தன் வாயால் கெடும் என்பது போல இந்த ஜாதகன் தன் வாயாலேயே பல விரயங்களை பல பகையை சந்திக்க வேண்டியதாய் இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த ஏதாவது ஒரு விஷயம் அதை அனுசரித்து போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த ஜாதகனுக்கு இருக்காது. ஏன்னா அதனால்தான் பல பிரச்சனைகளையும் பொருள் விரயங்களையும் கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இந்த ஜாதகன் சந்திக்க வேண்டியதாய் கூட இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. இதன் காரணமாக இந்த பகைவர்கள் அதிகமாகும் காரணங்களினால் இந்த ஜாதகன் ஊரை விட்டு நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு குடிபெயர்வதாக கூட இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஒரு சில ஜாதகங்கள் வீட்டோடு கூண்டோடு மாற்றக்கூடிய வாய்ப்புகள், வீடு இங்கே போதும் வேற இடத்துல பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி பொருளாதார விஷயங்களிலே பிரச்சனைகள் ஏற்பட்டு எதிரிகள் அதிகமாகி சண்டை சச்சரவுகளால் பல ஈனங்களையும் பல அவமானங்களையும் சந்தித்து ஊர் விட்டு ஊர் போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தசாபுத்தி காலங்களிலே இந்த ஜாதகனுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும் என்று கூறுகிறது. அதே போல பல நாட்களாக சேர்த்து வைத்திருந்த பொன்பொருள் ஆபரணங்கள் அசையும் சொத்து, அசையா சொத்து ஆகிய சொத்துக்களை இந்த ஒரு காலகட்டங்களிலே ஜாதகன் விரயமாகக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். ஏன்னா இதன் காரணமாக செலவு செஞ்சாதான் இவன் மிச்சம் ஆவான், இல்லைன்னா வம்புல மாட்டி சிக்கலில் மாட்டி சிறை செல்வதாக இருக்கும் என்று கூறுகிறது. செவ்வாய் பகவான் சனியை விட பலமடைந்து சனிக்கு கேந்திர கோணங்களில் நின்று புத்திகள் நடத்தினால், நீசம் அல்லது அஸ்தமனம் அடைந்து தசா புத்திகள் நடத்தினாலும் அந்த ஜாதகனுக்கு அந்த காலகட்டத்திலே தீய பலன்களே அது ஏற்படுத்தும். செவ்வாய் பகவான் லக்னாதிபதியுடன் கூடி தசாபுத்திகள் நடத்தினால், ஆட்சி உச்சம் 3, 11 ஆகிய இடங்களில் இருந்தாலும் அந்த அதிபதிகளின் தொடர்புகள் பெற்று தசாபுத்திகள் நடத்தினாலும் அந்த ஜாதகனுக்கு யோகமான பலன்களே கொடுக்கும் என்று சொல்லலாம். செவ்வாய் பகவான் 2 7க்கு அதிபதியாவது 2 7 7க்குடைய அதிபதிகளோடு சேர்ந்து தசாபுத்திகள் நடத்துவது. இந்த காலகட்டத்திலே ஜாதகன் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு. வண்டி வாகனம் என்ற விஷயத்திலே பிரயாணங்களை குறைத்துக் கொள்வது மிக சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் சனி பகவான் செவ்வாய் பகவான் இரண்டும் சேர்ந்து தசாபுத்திகள் நடத்தினால் எந்த ஜாதகர் ஆனாலும் எப்படி அவன் அந்த ஜாதகனுடைய ஜனனகால ஜாதகத்திலே இந்த கிரகங்களின் நிலைகள் இருந்தாலும் அந்த ஜாதகன் வண்டி வாகனம் என்ற விஷயத்திலே அதிக எச்சரிக்கை தேவை. இந்த காலகட்டத்தில் தன்னுடைய இரத்தத்தை தனது கண்களால் பார்த்தாக வேண்டும் என்ற நிலை உள்ளது. அதனால் எச்சரிக்கை அதிகம் தேவை. மேற்கூறிய விஷயங்களிலே சனி தசா செவ்வாய் புத்தி காலங்களில் இந்த மாதிரியான ஒரு பலன்களை அந்த ஜாதகனுக்கு கொடுக்கும். வணக்கம்.